ஆதியாகமம் அதிகாரம் பத்து நோவாவின் குமாரர் ஆகிய சேம் காம் யாபேத் என்பவர்களின் வம்ச வரலாறு ஜல பிரளயத்துக்கு பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள் யாபேத்தின் குமாரர் கோமர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மேசேக்கு தீராஸ் என்பவர்கள் கோமரின் குமாரர் அஸ்கினாஸ் ரீபாத்து தொஹர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலிஷா தர்ஷீஷ் கித்தீம் தொதானிம் என்பவர்கள் இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின் அவரவர்கள் கோத்திரத்தின் ஜாதியின்படியேயும் வேறு வேறு தேசங்களாய் பகுக்கப்பட்டன காமுடைய குமாரர் கூஷ் மிஸ்ராயிம் பூத் கானான் என்பவர்கள் கூஷுடைய குமாரர் சேபா ஆவிலா சப்தா ராமா சப்திகா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா திதான் என்பவர்கள் கூஷ் நிம்ரோதை பெற்றான் இவன் பூமியிலே பராக்கிரமசாலி ஆனான் இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாய் இருந்தான் ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல என்னும் வழக்க சொல் உண்டாயிற்று சினேயார் தேசத்தில் உள்ள பாபேல் ஏரேக் அக்தாத் கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள் அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டு போய் பட்டணத்தையும் காலாகையும் காலாகும் காலாகுக்கும் நடுவாக கட்டினான் இது பெரிய பட்டணம் லூதிமையும் அனாமீமையும் நப்து கீமையும் பத்ரூசிமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லூகீமையும் கப்தோரீமையும் பெற்றான் காணான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எபூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஏவியரையும் அர்க்கியரையும் சீனியரையும் அர்பாதியரையும் சமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான் பின்பு காணானியரின் வம்சத்தார் எங்கும் பரவினார்கள் காணானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் அது முதல் சோதோம் குமாரா ஆத்மா சேபோயிம் வழியாய் லாசா மட்டும் இருந்தது இவர்கள் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின் படியையும் தங்கள் பாஷைகளின் படியையும் சந்ததியார் சேமுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள் அவன் சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவன் ஆகிய யாபேத்துக்கு தம்பியுமாயிருந்தான் சேமுடைய குமாரர் ஏலாம் அசூர் அர்பக்சாத் லூத் ஆராம் என்பவர்கள் ஆராமுடைய குமாரர் கூல் ஹெத்தர் மாஸ் என்பவர்கள் அர்பக் சாத் சாலாவை பெற்றான் சாலா ஏபேரை பெற்றான் ஏபேருக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் ஒருவனுக்கு பேலகு என்று பேர் ஏனெனில் அவனுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது அவனுடைய சகோதரன் பேர் யொக்தான் யொக்தான் அல்மோதாதையும் மோதாதையும் சாலேப்பையும் அசர்மாவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலாயும் திக்லாவையும் ஓபாலையும் அபிமாவேலையும் யோபாபையும் பெற்றான் இவர்கள் அனைவரும் குமாரர் இவர்களுடைய குடியிருப்பு கிழக்கேயுள்ள மலையாகிய செப்பாருக்கு போகிற வழி மட்டும் இருந்தது இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியையும் தங்கள் பாஷைகளின்படியையும் சேமுடைய சந்ததியார் தங்கள் ஜாதிகளிலுள்ள தங்களுடைய சந்ததிகளின்படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே ஜலப்பிரளயத்துக்குப் பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன